ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஆட்டு ரத்த பொரியலை எப்படி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. கடாய் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்க ரத்தத்தை சேர்த்து நல்லா கரண்டியால் குத்தி விட்டுக்கலாம். நல்லா சின்ன சின்ன துண்டுகள் ஆக்கிக்கலாம். அப்போ தான் ரத்தம் சீக்கிரமாகவும் வேகும், நல்லாவும் வேகும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரத்தம் வேகிறதுக்கு முன்னாடியே சேர்த்தாதான் மஞ்சளும் உப்பும் அதோட சுலபமாக ஒட்டும். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு அப்பப்போ கிளற கிளற ரத்தம் நல்லா வெந்துடும். நல்லா வெந்துட்ட அப்புறம் இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவி நல்லா ஒரு கிளறி கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஆட்டு ரத்த பொரியல் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.